முன்னொரு பிராயத்தில் பூக்களின் அணிவகுப்பு மரியாதையைத் தன் கூந்தலில் ஏற்றுக் கொண்டாள். இன்றும்தான் சூடுகிறாள். இது தான் தான் விதவையல்ல என்று வெளிக்காட்ட மட்டுந்தான். முன்பெல்லாம் கனவுகளுக்காகவே உறங்குகிறாள். இப்போதெல்லாம் உறக்கமே ஒரு கனவாகி விட்டது. முன்பெல்லாம் எப்போதாவது சட்டென்று தோன்றி மறையும் அந்த ஜன்னல் மின்னல் இப்போது அசையாமல் உட்கார்ந்து ஜன்னலுக்குத்தான் ஒரு கம்பியானாள். சிரிப்பு என்பது அவளுக்கு இதழில் இல்லை, ஞாபகத்தில் இருக்கிறது. மன்மதன் அவள் மீது எய்த மலர்க்கணைகள் இன்று சுள்ளிகளாகிவிட்டன சுள்ளிகளாகிவிட்டன. முன்பெல்லாம் ஆண்டாள் படிக்கச் சொன்ன அப்பா இன்று பட்டினத்தாரும் பரவாயில்லை என்கிறார். அவள் பெருமூச்சு வெப்பத்தில் மூக்குத்தித் தங்கமும் இளகுதே. அந்தச் சீதை சிந்திக்கிறாள். இந்த வரதட்சணை வில்லை வளைப்பதா யார்? ராமர்களுக்கு இன்று ரத்தமில்லை. ஜனகனே பாவம் சாய்வு நாற்காலியில். இனி நாமே ஒடிப்பதே நியாயம். இங்கே சீதைகளே கொஞ்சம் சேருங்களேன்.
ம் சரி. ஆ,
வைரமுத்து அவர்களுடைய கேள் மனமே கேள் கவிதையை பற்றி சொல்ல போறேன். இந்த கவிதை எப்படி இந்த கவிதை எப்படி உருவானது அப்படின்னா, கவிஞர் அவர்கள் வந்து ஒரு தடவை வந்து தன்னோட நண்பர்களோட ஒரு கூட்டத்துக்கு போயிருந்திருக்கிறாரு.
கொஞ்சம் சத்தமாக கேட்கணும்.
அங்க அவருக்கு வந்து கிஃப்டா வந்து குத்து விளக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவர் நண்பர் அதை வாங்கி பார்த்துட்டு அதை தேய்ச்சி பார்த்துருக்காரு. இப்போ கூட இருக்கவங்களாம் சொல்லியிருக்காங்க, ரொம்ப தேய்க்காதீங்க, அதுல இருந்து பூதம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு விவாதம் நடந்துச்சு, ஒரு உரையாடல் நடந்திருக்கு. ஒருவேளை இதுல இருந்து பூதம் வந்தா என்ன கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லியிருக்காங்க. நம்ம கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து கவிஞராச்சே, எப்படி ஒரு வரியில சொல்லுவாரு? உடனே ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துட்டு போய் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி தோன்றதுதான் இந்த கேள் மனமே கேள் அப்படிங்கிற இந்த கவிதை. ஆஹ் சத்தங்கள் இல்லாத தனிமை கேட்பேன், சஞ்சலமாய் வந்து விழும் வார்த்தை கேட்பேன், ரத்தத்தில் எப்போதும் வேகம் கேட்பேன், ரகசியங்கள் இல்லாத வாழ்க்கை கேட்பேன், சுத்தத்தை கொண்டாடும் சூழல் கேட்பேன், சுடர்விட்டு பொழிகின்ற ஞானம் கேட்பேன், யுத்தங்கள் இல்லாத உலகம் கேட்பேன், உலகெங்கும் சமபங்கு மழையை கேட்பேன், கண்ணீரிலும் முதுமையிலும் பார்வை கேட்பேன், கடைசி வரை கேட்கின்ற செவிகள் கேட்பேன், பின்னிரவில் விழிக்காத தூக்கம் கேட்பேன், பிழையெல்லாம் மன்னிக்கும் பெருமை கேட்பேன், வெண்ணிலவில் நனைகின்ற சாலை கேட்பேன், விண்மீனை மறைக்காத வானம் கேட்பேன், மென்காற்று வீசி வரும் இல்லம் கேட்பேன், மின்சாரம் போகாத இரவு கேட்பேன், தன்னலங்கள் தீர்ந்துவிடும் இதயம் கேட்பேன், தங்கத்தை செங்கல்லாய் காண கேட்பேன், விண்வெளியில் உள்ளதெல்லாம் அறிய கேட்பேன், விஞ்ஞானம் பொது உடைமை ஆக கேட்பேன், மண்ணுலகம் கண்ணீரை ஒழிக்க கேட்பேன், மனித இனம் செவ்வாயில் வசிக்க கேட்பேன், பொன்னுலகம் பூமியிலே தோன்ற கேட்பேன், போர்க்களத்தில் பூஞ்செடிகள் பூக்க கேட்பேன், கோடையிலும் வற்றாத குளங்கள் கேட்பேன், குளத்தோடு கமலப்பூ கூட்டம் கேட்பேன், மேடையிலே தோற்காத வீரம் கேட்பேன், மேதைகளை சந்திக்கும் மேன்மை கேட்பேன், வாடையிலும் நடுங்காத தேகம் கேட்பேன், வாவென்றால் ஓடி வரும் கவிதை கேட்பேன், பாடையிலே போகையிலே என் பாடல் கேட்டால் பட்டென்று விழிக்கின்ற ஆற்றல் கேட்பேன், அதிராத குரல் கொண்ட நண்பர் கேட்பேன், அளவோடு பேசுகின்ற பெண்கள் கேட்பேன், உதிராத மலர் கொண்ட சோலை கேட்பேன், உயிர் சென்று தடவுகின்ற தென்றல் கேட்பேன், முதிராத சிறுமியின் முத்தம் கேட்பேன்.
நீங்கள் வாசிச்சிட்டீங்களா? இப்படி வந்துருங்க, இங்கிட்டு வாங்க. அடுத்து வாசிக்கிற யாருன்னா முன்னாடி இங்கிட்டு வந்துருங்க. அப்படி அப்படி ஏற்ற இறக்கமோட நல்லா வாசிங்க, நல்லா.
மோகனத்து வீணைகளின் சத்தம் கேட்பேன். பதினாறு வயதுள்ள உள்ளம் கேட்பேன். பறவையோடு பேசும் ஒரு பாஷை கேட்பேன். முப்பது நாள் காய்கின்ற நிலவை கேட்பேன். முற்றத்தில் வந்தாடும் முகிலை கேட்பேன். எப்போதும் காதலிக்கும் இதயம் கேட்பேன். இருக்கும் வரை வழங்க ஒரு செல்வம் கேட்பேன். தப்பேதும் நேராத தமிழை கேட்பேன். தமிழுக்கே ஆடுகின்ற தலைகள் கேட்பேன். இப்போது போலிருக்கும் இளமை கேட்பேன். இருந்தாலும் அறிவுக்கு நரைகள் கேட்பேன். வானளந்த தமிழ்தாயின் பாலை கேட்பேன். வைகை நதி புலவர்களின் நூலை கேட்பேன். தேனளந்த கந்தசாமி ஓலை கேட்பேன். தென்னாலி தின்றல் தமிழ் தாளை கேட்பேன். மானமகன் குட்டுவனின் வில்லை கேட்பேன். மாமன்னன் பாண்டியனின் வேலை கேட்பேன். ஞானமகன் வள்ளுவனின் கோலை கேட்பேன். ராஜராஜன் வைத்திருந்த வாளை கேட்பேன்.
Very good, very good. இந்த இது வந்து
இந்த இந்த பாடல் தான் அமர்க்களம் படத்தில் அஜித் பாடுறதா வந்திருக்கும்.
வந்திருக்கேன்.
சத்தம் இல்லாத.
அது நல்லா இருக்கு.
நெருப்பின் அம்சம் நாமெல்லாம் வெளிச்சம் அறிவு வெப்பம் உழைப்பு அணைதல் என்பது அடங்குதலின்றி அழிதல் இல்லை. வேலை வந்தால் விழித்தெழுவோம்.
எல்லாரும் வாசிங்க, விருப்பப்படுறோம் வாசி.
முதலைகள் போல் நாம் கண்கள் திறந்தே உறங்குவோம். எவரும் உரசினால் பரபரவென்று பற்றுவோம். திசைகள் எல்லாம் இடம் மாறும்படி திடுக்கிட வைப்போம். முடியும் நம்மால். நெருப்பின் அம்சம் நாமெல்லாம். சூரிய நெருப்பில் நழுவிய துளியை பூ துளியே பூமி நழுவிய துளியில் சிதறிய பொறிகள் நாம். பற்றுதல் பரவுதல் நெருப்பின் லட்சணம். சரி, சுட சுட யோசிப்போம். நெருப்பின் பொது பண்பு உலகெல்லாம் ஒன்றென்றால் மேற்கு எப்படி ஒளி காட்டியது? கிழக்கு எப்படி இருள் காட்டியது? சற்றே முதுகு பக்கம் முகம் திருப்புவோம். நெருப்பை அழுக்கு செய்த ஜாதி நம் ஜாதி. நெருப்புக்கு ஜாதி சொல்லி நெருப்பையே எரித்தோம். நெருப்புக்கு பெயர் வைப்பதில் நூற்றாண்டுகள் தொலைத்தோம். நெருப்பு கண்டு வியந்தவன் தீயென்றான். பயந்தவன் பகவான் என்றான். யோசித்தவன் திரியில் அடக்கி தீபம் என்றான். சரியாய் எரிந்த நெருப்பை ஒருவன் தப்பு தப்பாய் வேலை வாங்கினான். குளிர்காய, விலங்கு விரட்ட, சமைக்க, சைகை புரிய, கருவி செய்ய, களி மண்ட மண் சுட பயன்பட்ட நெருப்பை கண்டறியும் தர்மா மீட்டராய் அழுக்கு செய்தான் அயோக்கிய மன்னன். பிறகத்த நெருப்பை வரண சந்தைகளில் உயர்ந்த விலைக்கு விற்கப்பட்டது. மலிவு மனிதருக்கு மறுக்கப்பட்டது. நல்ல வேளை நெருப்பை தேடி வெளியே அலையாதே, உனக்குள்ளே உண்டென்று ஒருத்தி சொன்னாள். கல் மூங்கில் கந்தகம் மட்டுமன்றி இறுகை கிடந்ததை திருகி எறிந்தாலும் தீப்பற்றும் என்றாள் தணலின் புத்தரி தஞ்சாவூர் தமிழச்சி. பிறகே தெரிந்தது நெஞ்சுக்குள் யாவர்க்கும் நெருப்புண்டு என்று. இதை முன்னே அறிந்த மேற்கு கிழக்கானது. மூடிக்கிடந்த முடக்கிழக்கு மேற்கானது.
அறிவின் கங்குகள் அணையவில்லை. இன்னும் மதம் அடித்த மணல், அந்நியர் வீசிய தண்ணீர், உள்ளூர் ஜாதிக் காற்று இத்தனைக்கும் அணையாமல் எங்கள் நெருப்பின் வேர் எங்கோ இருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து நம் உயிர்க்காற்று ஊதுவோம். யானத்தீ எழுப்புவோம். காற்றுக்கேது வடக்கு தெற்கு? நெருப்புக்கேது கிழக்கு மேற்கு? ஒன்று மட்டும் புரிந்தது நமக்கு உள்ளே நெருப்பு இல்லாதவருக்கு சூரியனும் ஒரு கரித்துண்டு. உள்ளே நெருப்பு உள்ளவருக்கு கரித்துண்டும் ஒரு சூரியன்.
பிரிய எதிரிகளே.
இல்லை, முதல் தலைப்பு.
புதைத்தாலும் முளைப்பேன்.
ஓ, புதைத்தாலும் முதை முளைப்பேன்.
என் என் பிரிய எதிரிகளே.
இது ஏற்கனவே வாசிச்சிட்டாங்க.
உஷ்ணம் கூட.
வாசிச்சாங்க.
ஆ.
முதிர்கன்னி. தென்றலே என்னை மட்டும் விட்டு விட்டு வீசு. நிலவே பாலில் ஊறிய உன் கிரணங்கள் என்னை விட்டு வாசலில் விழவேண்டாம். பூக்காரிகளோ இந்தத் தெருவில் என்னை விட்டுக் கழித்துவிடுங்கள். என் கணக்கில் முப்பத்தேழு கோடைகளே முடிந்தன. என் கனவுகளில் மட்டும் குதிரைகளின் குளம்படிகள். ஆனால் எந்த ராஜகுமாரனும் என் வீட்டு வாசலில் இறங்கவே இல்லை. பறக்க நினைத்து வான் பார்த்து என் இளமை இன்று புதைய நினைந்து பூமி பார்க்கிறது. கண்ணீரில் கரைந்தது கண்மை மட்டுமா இளமையும் இளமையும். கன்னத்தில் விழுந்த மெல்லிய பள்ளங்களில் என் கனவுகளின் சமாதிகள். கன்னக் கன்னக்கதுப்பில் ஒரு வெள்ளிக் கம்பி காதோடு பேசுகிறது. முதலில் நிற்கப்போவது எது மாதவிலக்கா உன் மூச்சா? எங்கிருக்கிறாய் என் ஷாஜகான்? இறந்த பின்னே தாஜ்மகால் வேண்டாம் இருக்கும்போதே ஒரு குடிசை கொடு. எங்கிருக்கிறாய் என் ராமனே? இந்த சீதை மணவாசம் காணுமுன்னே வனவாசம் கொண்டாளே. வேண்டாம் ஷாஜகானும் வேண்டாம் ராமனும் வேண்டாம். நீயாவது ராவணா நீயாவது புஷ்ப புஷ்பகவிமானா கேட்டேன். கள்ளத் கள்ளத்தோணியிலாவது எங்கள் வீட்டு தேநீர்க் கோப்பையில் எத்தனை உதடுகள். எங்கள் வீட்டு சிற்றுண்டித் தட்டில் எத்தனை சுவடுகள். அவர்கள் பலகாரம் என்று என்னைத் துப்புகையில் நான் அலங்கரித்ததில் ஆண்டாளாய் ஆனேன். ஆனால் ஆடை கொண்டாடும் ஏவலாய். இப்போதெல்லாம் எனது சுயம்வர மண்டபத்தில் அப்பர்கள் அப்பர்களின் அப்பன்கள். ஆடி முடித்த அரங்கனின் விருந்தில் கைத்தாளங்களாய் வரும் பிருதிவிராஜன்கள் குதிரை புல்வாங்க கூலி கேட்கிறார்கள். கழிந்து போனது காலம். இனி மறந்து மழை பெய்தாலும் அது வேரில் விழும் மழையா அன்றி விறகில் விழும் மழையா? என் இளமையின் வேர்களைக் கனவு தின்றது. இளமையின் கிளைகளை ஜாதகம் தின்றது. இளமையின் தளிர்களைச் செவ்வாய் தோஷம் தின்று முடித்தது. இளமையின் மலர்களைக் குழப்பம் அச்சம் கொய்து கொண்டன. இப்போது கொடி வாடி நிற்கிறது இதழ்கள் இழந்து காம்போடு தூண்டிலில் சிக்கவில்லை. ஆனால் இது கற்புள்ள கருவாடு.
இன்று இன்று ஒருவனுக்கு ஒருத்தி என்றால் அர்த்தமுண்டா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பெண்கள் தொகை அதிகமாச்சே பொருத்தமுண்டா?
அவர் இருக்காரா?
சொல்லுங்கள் என் முந்தானையை மாதத்தோடு முடிச்சிட்டது யார்?
வர சொல்ல சொல்லுங்க. நீங்கள் அப்படி கூப்பிட்டு கையோட கொடுத்துருங்க.
ஜாதிச் சிலுவையில் என் தங்க தேகத்தை அறைந்து போனது யார்?
அவர்கிட்ட கொடுத்தீங்களா? அவர் இருந்தாருன்னா வர சொல்ல சொல்ல சொல்லுங்க.
என் புணர்ச்சிக்கு விலைவைத்த பொருளாதாரம் எது? என் சூரியனை மறைக்கும் கிரகம்தான் யாது?
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இருந்து கொடுத்துட்டு நீங்கள்.
கிளர்ந்து வெளியேறுங்கள் கிளைகளே இதுவரை பாத்திர பாத்திரத்தானே துலக்கி வைத்தோம் சாத் சாத்திரத்தை.
சரி சரி. ம்.
கடன். கொத்தாளம் கரையோரம் குறும்பாடு மேய்ச்சி வரும் ஐயா பேர் என்ன? ஐயனாரு சேர்வீங்களா? தும்பை பூவாட்டம் தொங்கு மீசை நரைச்சிருச்சா? ஐயா வயசென்ன அறுபத்தி ஆறுங்களா? துப்பட்டி தோளோடு தூக்குவாளி கையோடு பெருசுக்கு ஊரெங்கே பெரியகுளம் பக்கங்களா? காத்து கடுங்காத்து கண்மறைக்கும் செங்காத்து அம்மி பறந்து வர ஆலமரம் விழும் காத்து. இந்த காத்தோட இழந்தமுள்ள காட்டோட அந்திமழ காத்துல ஆடு மேய்க்க வந்ததென்ன? ஒட்டு கோவணமே ஓரிடத்தில் நிக்கலையே அத்துவான காட்டுக்குள்ள ஆடோட்டி அலைவதென்ன? பெருசு பேசலையே பெருமூச்சில் உசுருக்கெங்க கோவணத்தை சரிச்செங்க குத்த வச்சு உட்கார்ந்தார். உட்காரு தம்பி, ஊர்பட்ட கதை இருக்கு நின்னபடி நான் சொன்ன நெஞ்சு வலி வந் நான் சொன்னா நெஞ்சு வலி வந்துவிடும். படபடக்கும் பாம்பிடம் நான் பட்ட கதை சொன்னாக்கா படத்தை சுருட்டி விடும், படபடன்னு அழுது விடும். என்னைக்கு பொண்டாட்டி என்னை விட்டு போனாலோ அன்னைக்கே என் படுக்கை திண்ணைக்கு வந்துருச்சு. நாய் தின்னும் சோத்தில் நாளாச்சு கவலத்தை எனக்கும் போட்டு வச்சான் இரக்கமுள்ள எம்புள்ள. கோணி சாக்கோட குடித்தனம் நான் நடத்தையில லோகநாதன் மகராசன் லோன் வாங்கி தந்தானே. ஏன் ஜாதி என்னன்னு ஏழு பேரு கேட்டாங்க, ஏதேதோ கதை பேசி இங்கிலீஷில் சிரிச்சாங்க. எழுத்து கூலிக்கு ஏறநூறு பறிச்சவுக கைத்தாக்க நீட்டி கையெழுத்து கேட்டாக.
அது அது என்ன இங்கிலீஷில் சிரிக்கிறது? இங்கிலீஷில் சிரித்தாங்க அப்படின்னா இங்கிலீஷ்னா புரியாது. சிரிக்கிறது சிரிக்கிறது அனாவசியமானது. அது ஒன்று மாதிரி இங்கிலீஷில் சிரிக்கிறது.
ஒத்தி ஒத்தி எடுத்ததில்ல உருட்டி முடிச்சதில்ல கட்டை விரல் தேஞ்சு காவரலா போனதையா. நடையா நடக்க விட்டு நரம்பெல்லாம் தேய விட்டு கமிஷன் எடுத்துக்கிட்டு கடன் காசு கொடுத்தாக. அவனுக்கு ஐநூறாம் இவனுக்கு முன்னூறாம் அங்கே வெட்டலைன்னா ஆடு குட்டி போடலாம்
அவனுக்கு வெட்டலைன்னா ஆடு குட்டி போடாதான்.
ஆடு குட்டி போடலாம். கேட்ட கட்ட லோன் வாங்கி கோட்டை கட்ட லோன் வாங்கி குடிசை கட்டி நிற்கிறானே ஆணை வாங்க லோன் வாங்கி ஆடு வா ஆடு வாங்கி மேய்க்கிறதுன்னு. ஆட்டுக்கு பட்ட கடன் அடைபடவே ஆடு இருக்கு, லஞ்சத்தில் பட்ட கடன் நான் கட்ட தோது இருக்கா.
ஆடு இருக்கு. இல்லை, அவர் காலத்தில் சொன்ன லஞ்சம்ங்கிறது வேற. ஆடுக்கும் ஒரு இது கூட வாங்கிடலாம். இப்போ ஆடு இன்னொரு ஆடு போட்டாத்தே லோனே வாங்க முடியும். ஒரு ஆடு வாங்கணும்னா இன்னொரு ஆடு அடமானம் வச்சாத்தே லோனே வாங்க முடியும்.
அகிலத்தை எல்லாம் ஆதிசேஷன் சுமக்கிறதாம், ஆதிசேஷனும் சேர்த்து ஐயனாரு நான் சுமக்கிறேன்.
எஸ், அருமை அருமை
இனிமேலும் இளமைக்குப் பொறுமை இல்லை. இற்றுவிட்ட இதயத்தில் வலிமை இல்லை. தனிமைக்கு எனைமட்டும் பிடிக்கவில்லை. தவறென்ன தர்மமென்ன விளங்கவில்லை. முனிவருக்கும் இது ஒன்றும் பாவமில்லை. முத்தங்கள் தப்பென்றால் வேதமில்லை. மனிதருக்கு நிலையான சட்டமில்லை. மாறுவதால் பூமிக்கு நட்டமில்லை. கண்ணுக்குள் தீயிருந்தும் உறக்கம் என்ன? கற்பூர தேகந்தான் கரைவதென்ன? பின்னோக்கி உன் கால்கள் நடப்பதென்ன? பிரியத்தை புடவைக்குள் மறைப்பதென்ன? என்னாகும் ஏதாகும் என்றே அஞ்சி இதயத்தை கட்டில் மேல் துவைப்பதென்ன? முன்னோர்கள் செய்து வைத்த சேற்றில் சிக்கி முகம் காட்டி முகம் காட்டி புதைவதென்ன? விரித்து வைத்த சிறகை ஏன் சுருக்கிக் கொண்டாய்? வீதி வரை வந்த பின் ஏன் விலகிச் சென்றாய்? சிரித்து வந்த மழையே ஏன் நிறுத்தி கொண்டாய்? தீண்ட வந்த விரல்களை ஏன் எரித்து கொண்டாய்? மறித்து விட்ட கனவுகளை மறைத்து கொண்டாய். மார்பகத்தில் ஆசைகளை புதைத்து கொண்டாய். புரிந்து கொள்ள முடியாத புனித பெண்ணே, புன்னகையில் கண்ணீரை கழித்து விட்டாய். பொய்யான உன் வேஷம் களைய வேண்டும். பொசுக்கென்று உன் பெண்மை மலர வேண்டும். கையோடு நீ வந்து சரிய வேண்டும். கண்ணீரில் சந்தோஷம் ருசிக்க வேண்டும். ஐயோ நம் உயிரெல்லாம் பிதுங்க வேண்டும். அங்கங்கே இடம் தேடி பதுங்க வேண்டும். பைய பைய ஜோதியிலேயே கலக்க வேண்டும். பந்தயத்தில் இருவருமே ஜெயிக்க வேண்டும். நித்தியத்தில் இருபேரும் கலந்து போவோம். நீ யாரோ நான் யாரோ மறந்து போவோம். புத்துலகம் நாம் தேடி பறந்து போவோம். புவியீர்ப்பு மையத்தை கடந்து போவோம். பித்தத்தில் இருவருமே பின்னி போவோம். பிரபஞ்சம் அழிகையிலேயே பிரிந்து போவோம். முத்தத்தின் சத்தத்தில் உடைந்து போவோம். மோகத்தால் முக்தி நிலை அடைந்து போவோம்.
ஒரு பறவை வந்து ரொம்ப தூரத்துல இருந்து பறந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அதனோட குறிக்கோள் வந்துட்டு நம்ம கடவுள்கிட்ட எப்படியாவது கலர் வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட வெகு தூரத்துல இருந்து வருது. அதில் மழை அடி மழை புயல் காற்று இது மூணுமே சேர்ந்து அடிக்குது. அடிக்கும் போதும் நம்ம எப்படியாவது போய் கலர் வாங்கிட்டு ஆகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் வந்துட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு கடவுள்கிட்ட ஒவ்வொரு அப்படியே கலர் கொடுக்க கொடுக்க காலியாகிட்டே இருக்கு. ராத்திரி நேரம் ஆயிடுது. அந்த பறவை வரும்போது ராத்திரி ஆயிருந்தோடனே கடவுள் கடவுள்கிட்ட வந்து அந்த பறவை வந்து கேட்குது, எப்படியாவது நீங்கள் எனக்கு கலர் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்குது. கடவுள் வந்து பெயிண்ட் காலியான பின்னாடி வர்றீங்களே, எப்படி என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து பறவை சொல்லுது, எப்படியா முயற்சி செஞ்சு எனக்கு கன்ஃபார்ம் கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது பறவை. அதுக்கு வந்துட்டு கடவுள் சொல்கிறாரு, சரி என்ன எல்லா பறவைகளுக்கும் என்னால் ஒவ்வொரு கலர் கொடுக்க முடியாது, கம்மியாக தான் இருக்குது, அப்படியே நீங்கள் இருங்க, நான் அந்த பெயிண்ட்டை வந்து தொளிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. சிவப்பு, மஞ்சள், பச்சை மூணு கலரும் சேர்ந்து சேர்ந்தாப்புல தொளிச்சு விட்றாரு. அந்த பறவை வந்துட்டு பஞ்சவர்ண கிளியாக மாறிடுது. அது அதை தான் பேர் வந்து அப்போ தான் வந்தது பஞ்சவர்ண கிளின்னு பேர் வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அது அந்த பறவை வந்துட்டு ஒரே ஒரு கலருக்கு தான் ஆசைப்பட்டுச்சு. கடைசியில் அதுக்கு வந்து கலர் கலராக வந்துட்டு கலர் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து நிறையா இது வந்து கிடைக்காம போகும். நம்ம வந்துட்டு விடாமுயற்சி செய்யாமல் அதை வந்துட்டு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணோம்னா அது வந்து கன்ஃபார்ம் நம்மளுக்கு கிடைக்கும். லேட் ஆனாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு இது விடாமுயற்சி செய். அப்பான்ற ஒரு தலைப்பில் ஒரு கவிதை.
ஆஹா. ம்.
மூன்றெழுத்து மந்திரம் குடும்பத்தின் எந்திரம், சிலருக்கு முடி புரியாத சூத்திரம், தனக்கென செயல்பட முடியாத சுதந்திரம், இறை உன்னுள் அது நிரந்தரம், இங்கு மட்டும் செல்லும் மகள்களின் தந்திரம், ஓய்வில்லாமல் உழைக்கும் உந்தன் கரம், நொடிப்பொழுதும் நிற்காத பம்பரம், பலருக்கு நிலைக்காத ஒரே வரம், படைத்தவனே வியந்து பார்ப்பான் ஒரு தரம், வாய்ப்பு கொடுத்தால் உனக்காக எழுதுவேன் இன்னொரு வந்தே மாதரம்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. கவிதையோடு முடிச்சிருக்கீங்க.